சிவாய நம. பகைவரை அடக்கி வெற்றி நல்கும் பதிகம் திருவாசகம் திருவுந்தியார் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்பர முந்தி வர ஒருங்குடன் வந்தவா றுந்தி வர ஈரம்பு கண்டிலம் ஏகம்ப தம்கையில் ஒரும்பி முப்பர முந்தி வர ஒன்றும் பெரும் வகை உந்தி வர தச்சு விடுத்தலும் தாமடி எட்டலும் அச்ச முறிந்ததென் றுந்தி வர அழிந்தன முப்பர முந்தி வர உய்ய வல்லாரொரு மூவரைக் காவல் கொண்டெய்ய வல்லானுக்கே உந்தி வர இளமுலைப் பங்கனென் றுந்தி வர சாடிய வேள்வி சரித்திடத் தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி வர உத்திரநாதனுக் குந்தி வர ஆவா திருமால் அவிப்பாகங் கொண்டன்று சாவா திருந்தானென் றுந்தி வர சதுர்முகன் தாதையென் றுந்தி வர வெய்ய வணங்கி விளங்கத் திரட்டிய கையைத் தரித்தானென் றுந்தி வர கலங்கிற்று வேள்வியென் றுந்தி வர பார்ப்பது எய்வகை சாற்றிய தக்கனை வார்ப்பது என் நேடி வர பனைமுலை பாகனுக் குந்தி வர பரந்தனார் ஒரு பூங்குயில் ஆகி மரந்தனில் ஏறினார் உந்தி வர வானவர் கோனென்றே உந்தி வர வெஞ்சின வேள்வி வியாத்திர நார்தலை துஞ்சினவா பாடி உந்தி வர தொடர்ந்து பிறப்பற உந்தி வர ஆட்டின் தலையை விதிக்குத் தலையாகக் குட்டியவா பாடி உந்தி வர கொங்கை குலுங்க நின்றுந்தி வர உண்ணப் புகுந்த பகனொளி தோடாமை கண்ணைப் பறித்தவா றுந்தி வர கருத்தட நாமெல்லாம் உந்தி வர நாமுகள் நாசி சரந்தரம் முன்பட சோமன் முகம் நெறித்துந்தி வர தொல்லை வினைகெட உந்தி வர நான் மறையோனும் மகத்தையும் மாண்பட ஓய்வழி தேடுமா றுந்தி வர புரந்தரன் வேள்வியில் உந்தி வர சூரிய னார்தொண்டை வாயினிற் பற்களை வாரி நெரித்தவா றுந்தி வர மயங்கிற்று வேள்வியென் றுந்தி வர தக்கனாரென்றே தலையிழந்தார் தக்கன் மக்களைச் சூழ நின்றுந்தி வர மடிந்தது வேள்வியென் றுந்தி வர பாலக னார்க்கென்று பாற்கடல் ஈந்திட்ட கோல சடையர்க்கே உந்தி வர குமரன்தன் தாதைக்கே உந்தி வர வல்ல மலரின்மேல் நான்முக னார்தலை ஒல்லை யரிந்ததென் றுந்தி வர உகிரலால் அரிந்ததென் றுந்தி வர தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரைந்து மிட்டவா றுந்தி வர 20 மிட்டதென் றுந்தி வர ஏகாச மிட்ட ஈரடிகள் போகாமல் ஆகாசம் காவலென் றுந்தி வர அதற்கப்பாலும் காவலென் றுந்தி வர. திருச்சிற்றம்பலம். சிவாய.